எல்லாரும் நிறை பாப்பாவை ஹாய் சொல்லுங்க, சரிங்களா? எல்லாரும் ஹாய் சொல்லுங்க நிறைமாக்கு. மாமா இங்க பாரு, இங்க பாருமா, இங்க பாருமா நிறைமா. டுமுக்கு டும்மா, டுமுக்கு டும்மா, டுமுக்கு டும்மா. நிறைமதி, நிறைமதி. மாமா ஹாய் சொல்லுமா, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஹாய் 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 சொல்லு, ஹாய். இங்க பாரு, ஹாய்.
ஹாய்
மா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய். சிரிக்குது சிரிக்குது.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
ஹாய் ஹாய் மக்களே சொல்லுமா. பால் பால் எடுக்கு, பால் பார், பால் தானே? ஆமாம் பால் தான். ஹாய் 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 மா, ஹாய் சொல்லுமா, ஹாய் ஹாய் மக்களே. வணக்கம், welcome back to.
Hi சொல்லு.
Hi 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 மக்களே.